Hi hello welcome to Kutty Pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்கரை பொங்கல் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே மிகவும் எளிமையாக செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். உலர் திராட்சை, முந்திரி, ஏலக்காய் ஒரு 5-6 கூட சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வெல்லம். நான் ஆல்ரெடி வெல்லத்தை தட்டி வச்சுருக்கேன், நீங்களும் தட்டி வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒலை வச்சிட வேண்டியது தான். ஒலை வச்சுட்டு ஒரு மூடி வச்சு மூடிட வேண்டியது தான். ஒலை காஞ்சோடனே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பச்சரிசியை இதோட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிட வேண்டியது தான். வெந்து நல்லா சாதம் பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சுருக்க வெல்லத்தை இதோட சேர்த்துக்கிட வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதுதான்.
அதாவது அரிசியும் வெல்லமும் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அளவு.